வணக்கம். தன்னை சந்திக்க வந்த senthil balaji அவர்களை மட்டும் தனி ரூமுக்கு அழைத்துச் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் அப்படியே உருகி போன senthil balaji. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமைச்சரவையில் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்தவர் senthil balaji. மேலும் இவர் திமுகவில் பவர்ஃபுல் அமைச்சர்களில் ஒருவராகவும் வலம் வந்தார். இந்த நிலையில் இவர் அதிமுக இருந்தபோது போடப்பட்ட வழக்கொன்றின் காரணமாக கடந்த வருடம் ஜூன் மாதம் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அதன்படி senthil balaji அவர்கள் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கில் தொடர்ந்து senthil balaji அவர்கள் ஜாமீன் கோரி வந்தார். ஆனால் சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்றம், உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் உள்ளிட்டவை senthil balajiக்கு ஜாமீன் வழங்க மறுத்து வந்தது. இதையடுத்து மீண்டும் மீண்டும் அவர் நீதிமன்றத்தை நாடியும் ஜாமீன் கிடைக்காமல் இருந்தது. இறுதியாக நேற்று முன்தினம் டெல்லி உச்சநீதிமன்றம் senthil balaji அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியது. இதையடுத்து 471 நாள் சிறைவாசத்திற்கு பிறகு senthil balaji அவர்கள் ஜெயிலிருந்து வெளியே வந்தார். இதனை senthil balajiயின் ஆதரவாளர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள், பிரியாணி வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இதற்கிடையே senthil balaji அவர்கள் நேற்று முன்தினம் சிறையிலிருந்து இரவில்தான் வெளியே வந்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழகத்தில் இல்லை. பிரதமர் மோடி அவர்களை சந்திப்பதற்காக டெல்லி சென்றிருந்தார். அந்த வகையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டெல்லியில் பிரதமர் மோடி, சோனியா காந்தி ஆகியோரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பிறகு சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு அவரது குடும்பத்தினருக்கு நேரில் சென்று ஆறுதல் கூறினார். இதையடுத்து நேற்று இரவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விமானத்தில் டெல்லியிலிருந்து சென்னை திரும்பினார். அப்போது நேற்று இரவு சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கிய முதலமைச்சர் mk Stalinஐ அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் வரவேற்றனர். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்க senthil balaji அவர்களும் விமான நிலையம் சென்றிருந்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்தவுடன் senthil balaji அவர்கள்தான் முதலாக சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்றார். மேலும் மஞ்சள் நிற சால்வையை முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வழங்கிய senthil balaji அவர்கள் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காலில் விழுந்து வணங்கினார். அதன் பிறகு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சர் senthil balaji அவர்கள் தோளில் கைப்போட்டு அவரை தனது பக்கத்தில் அழைத்துக் கொண்டார். பின்னர் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களிடம் நலம் விசாரித்தார். மேலும் senthil balaji அவர்களை தனது அருகிலே நிற்க வைத்துக் கொண்டார் முதலமைச்சர் stalin. அதன் பிறகு அங்கு வந்திருந்த மற்ற அமைச்சர்களது வரவேற்பையும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஏற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்தில் இருந்த ஒரு அறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களை மட்டும் அழைத்து அவரோடு சிறிது நேரம் உரையாடினார். அப்போது senthil balaji அவர்கள் மிகவும் உருக்கமுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் senthil balaji அவர்களது தோளை தட்டி கொடுத்து அவருக்கு ஊக்கமளிக்கும் வகையில் பேசினார். முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த அன்பை பார்த்து senthil balaji அவர்கள் நெகிழ்ந்து போனார். இதற்கிடையே மிக விரைவில் மீண்டும் senthil balaji அவர்களுக்கு அமைச்சர் பதவி வழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் stalin. இதனிடையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களுடனான இந்த சந்திப்பு குறித்து senthil balaji அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் உருக்கமாக குறிப்பிட்டிருக்கிறார். அதில் 471 நாட்கள் தனிமையின் இருள் நீங்கி சூரியனின் காலடியில் ஒவ்வொரு நாளும் நிமிடமும் நொடியும் உங்களையே நினைத்திருந்தேன் தலைவரே என்றும், தாயுமானவராய் தாங்கினீர்கள், என் உயிர் உங்கள் காலடியில் சமர்ப்பணம், உங்கள் நம்பிக்கைக்கும் அன்பிற்கும் வாழ்நாள் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்றும் senthil balaji அவர்கள் உருக்கமாக கூறியிருந்தார். சிறையிலிருந்து வெளியே வந்துள்ள senthil balaji அவர்களுக்கு ஊக்கமும் புத்துணர்ச்சியும் அளிக்கும் வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.